புரிஞ்சுக்கிறாத பாகிஸ்தான் வீரர்கள், இந்நாள் முன்னாள் வீரர்கள் வந்துட்டு அழகாக புரிஞ்சிருக்காங்க. பாகிஸ்தானோட star player Rizwan, Babar Azam and முன்னாள் player Afridi and same time பார்த்தீங்கன்னா அக்தர், இந்த மாதிரி வீரர்கள் வந்துட்டு சாஹின் அஃப்ரிடி, அதாவது அஃப்ரிடியோட மச்சான் இருக்காங்க இல்லையா, இவங்க வந்துட்டு என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் சேம் டைம் hardik Pandya ஒரு முக்கியமான டிசிஷன் எடுத்திருக்காருங்க. உங்களுக்கே தெரியும், தனது டெபியூ சீரீஸில் ஜிம்பாப்வேவுக்கு எதிராக அடிச்சு நொறுக்குனாருங்க. நாற்பத்தி ஏழு பந்தில் சதம் Abhishek Sharma. அவரோட திறமையை அழிச்சிட்டார் பார்த்தீங்களா. செல்ஃபிஸ் செல்ஃபிஸுங்க கில்லு. தொடக்க வீரர் இறங்கி அவர் நாலு மேட்ச் ப்ளே பண்ணியிருக்காரு. ரொம்ப ஸ்லோ டவுனாக தான் ப்ளே பண்ணியிருக்காரு. முக்காவாசி பாலை தின்றுவாருங்க. நேற்று நடந்த நான்காவது மேட்ச்சில் கூட நான்காவது டி டுவெண்ட்டி போட்டியில் அறுபத்தெட்டு ரன் அடிச்சிருப்பாரு. ஐம்ப ஐம்பது பந்தில் ஓகேவா. ஏறத்தாழ வந்துட்டு ஒரு பத்து ரன் அதிகமாக அடிச்சிருக்காரு. அது எல்லாருமே அடிச்சிடலாம் ஓகேவா. ஐம்பது பந்தில் ஒரு ரெண்டு பவுண்டரி அடிக்க முடியாதங்க, அடித்தாலே எக்ஸ்ட்ரா ஒரு எட்டு ரன் வந்துடும்னு வைங்களேன். இப்படி அதாவது Abhishek Sharma முன்னாடி வந்தானா நமக்கு ஓப்பனிங் வாய்ப்பு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு அவரோட வாய்ப்பை வந்துட்டு அலிஸ்டார் என்றே சொல்லாங்க. ஒரு இளம் பிளேயர் நச்சு நச்சுன்னு விளையாடும் போது டக்குன்னு வாய்ப்பு கொடுத்தாதான் அந்த பிளேயரோட ஸ்பார்க் ஏறும் ஓகேவா. அப்போதான் ஒரு நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கையை சுத்தமாக நொறுக்கிட்டாரு. இது அபிஷேக் சர்மாவே ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்தாரு. கில்லோட இந்த செயல் கண்டு இந்நாள் முன்னாள் வீரர்கள், இந்திய வீரர்களே கடுமையான விமர்சனம் பண்ணாங்க ஓகேவா. இவன் எதுக்குடா வந்து முன்னாடி வந்து இறங்குறான், இவன் ஓடியே டெஸ்ட் ஃபார்மேட் பேட்ஸ்மேன்ரா, அபிஷேக் சர்மாவுக்கு வாய்ப்பு கொடுறா, டி டுவெண்ட்டி ஃபார்மேட் வந்துட்டு சக்கட்டா ப்ளே பண்றது, சக்கையை புளியிறது, இவன் எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் ப்ளே பண்றான்னு ஏகப்பட்ட விமர்சனம் இருந்தது ஓகே. ஆனால் அதெல்லாம் ஒரு காதில் வாங்கி ஒரு காதில் விட்டுட்டு ரெண்டு கதையுமே புத்திட்டாருன்னு வைங்களேன் கில்லு. அவர் தான் தொடக்க வீரரா இறங்குறாரு. நான் தாண்டா கேப்டன், நான் வச்சதாண்டா சட்டம்னு. இது மிகப்பெரிய அதிகார வர்க்கங்க. ஏறத்தாழ வந்துட்டு இதே சர்ச்சை குறித்து தான் பாகிஸ்தான் முன்னாள் இந்நாள் வீரர்கள் பேசியிருக்காங்க. Abhishek Sharma அதாவது எங்க டீமுக்கெல்லாம் இப்படி ஒரு பேட்ஸ்மேன் கிடையாது, பவர் ஹிட்டர் பேட்ஸ்மேன் கிடையாது, பட்டு அவ்வளோ திறமை இருந்தும் அவ்வளோ எபிலிட்டி இருந்தும் அவர் திறமையை வந்துட்டு அதாவது இந்திய கேப்டன் இளம் கேப்டன் அளிக்கும் போது மிகப்பெரிய வேதனை அளிக்கிறது. இந்த மாதிரி பிளேயரை எங்கள் நாட்டுக்கு கொடுங்க, உங்களுக்கு மாத வருமானம் அதாவது ஏறத்தாழ ஒரு பத்து கோடி கொடுக்குறோம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ Abhishek Sharma எபிலிட்டியை வந்துட்டு எந்த அளவுக்கு பாகிஸ்தான் வீரர்கள் புரிஞ்சிருக்காங்க. எப்படி ப்ரோ பத்து கோடி கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாதம் இப்போ ஐபிஎல்ல வந்துட்டு கான்ட்ராக்ட் பண்ணுறாங்க இல்லையா வெளிநாட்டு வீரர்கள் பத்து பதினஞ்சு கோடி, உதாரணத்துக்கு ஸ்டார்க்லாம் இருபத்தி நாலு கோடிக்கு எடுத்திருந்தாங்க இல்லையா. அந்த நாட்டு கிரிக்கெட் வாரியத்துக்கு, ஆஸ்திரேலியா கிரிக்கெட் வாரியத்துக்கு ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கோடி போயிடும். இவர் பணத்திலிருந்து எட்டு கோடி எட்டு கோடி அவங்க எடுத்துக்கிடுவாங்க. அந்த மாதிரி தான் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அபிஷேக் அபிஷேக் சர்மாவை நீங்கள் அழிச்சிருவீங்க, யூஸ் பண்ண மாட்டீங்க, அவரை எங்கள் நாட்டுக்கு கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு மாதம் மாதம் வந்துட்டு இவ்வளோ மணி சென்ட் பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. இதை விட இந்திய அணிக்கு கேவலம் எது எதுவாவது இருக்காங்க. ஆனால் அவங்க திறமையை புரிஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி பேட்ஸ்மேன்கள்லாம் கிடைக்கிறது மிகவும் அரிதுங்க. அதாவது டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் அவரோட மைண்ட் தாட்டே என்னன்னா முந்நூறு ரன் இருபது ஓவர் அடிக்கணும், நானூறு ரன் அடிக்கணும், அதுதான் இலக்குன்னு சொல்கிறவரை போய் டெபியூ சீரீஸில் எந்த தவறும் பண்ணல, ஆனால் தொடர்ந்து தவறு பண்ண கில்லு வந்து எப்படிங்க ஓப்பன் பண்ணுறாரு, அவருக்கு மனசாட்சி இல்லையான்னு அவங்க மனசுல இருக்கிறத ஒரு இந்தியன் பிளேயருக்கு ஆதரவாக பேசியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அவங்க சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டும் வந்துட்டு நூறு சதவீதம் அரசியல். இந்த ஆளுமையை வச்சு இளம் பிளேயர்கள் திறமையாக அழிச்சிக்கிட்டு இருக்காங்க இந்த கில்லு செல்ஃபீஸா. ஓகே, இதை நான் மட்டும் சொல்லலை, பாகிஸ்தான் வீரர்கள் அது ட்விட்டர்லேயே வந்துட்டு ட்ரெண்டிங்காக இருக்குது எக்ஸ் தளத்தில். ஓகேவா? பட் இதெல்லாம் வந்துட்டு ஓவரால், அதாவது இன்னொரு கேப்டன் ஹர்திக் பாண்டியா தானே, அதுக்கப்புறம் சீனியர் கேப்டன் அவர் தான் T twenty world cup India team கேப்டனாக எடுத்து போகிறாருங்க, எடுத்துக்கொண்டு போகிறாரு. இப்போ அவர் மென்ஷன் பண்ணி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் தரப்புல இருந்து என்ன கருத்து வந்திருக்குன்னா, கில் பண்ணது முழுக்க முழுக்க செல்ஃபிஸ் தான். டெஃபினட்டாக நான் தான் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் கேப்டனாக இருப்பேன், கன்டினியூ பண்ணுவேன், நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க, இந்திய ஃபேன்ஸ் அனைவருமே ஒரி பண்ணிக்கிறாதீங்க. என்னோட கேப்டன்சியில் வந்துட்டு அபிஷேக் சர்மாவுக்கு தான் முதன்மையாக தொடக்க வீரர் ஆப்ஷன் கிடைக்கும் என்றும், அதாவது ஜெய்ஸ்வாலும் அபிஷேக் சர்மாவும் தான் தொடக்க வீரராக இறங்குவாங்க என்றும் ஒரு முக்கியமான மகிழ்ச்சியான நெகிழ்ச்சியான செய்தியை சொல்லியிருக்காருங்க. ஏன்னா இன்னைக்கு ஃபைனல் டி டுவெண்ட்டி ஓகேவா, இந்தியா ஜிம்பாப்வே கடைசி டி டுவெண்ட்டி மேட்சுங்க, இந்த சீரீஸை பீட் பண்ணிட்டாங்க. அடுத்து ஓய்வே இல்லாமல் ஜூலை இருபத்தி ஏழு ஓகேவா, ஜூலை இருபத்தி ஏழு இந்தியா ஸ்ரீலங்கா மூணு டி டுவெண்ட்டி மூணு ஓடிஐ மோதுறாங்க. இந்த தொடரில் Abhishek Sharma ஓப்பனிங் இறங்குவார், அதாவது தொடக்க வீரர் இறங்குவார், ஒன்றும் ஒரி பண்ணிக்கிறாதீங்கன்னு ஹர்திக் பாண்டியா ஒரு நற்செய்தியை போட்டு விட்டுருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது.